மீலாதுன் நபி விழா திருச்சி வரகனேரி பள்ளிவாசல் ஜமாத்தார்கள் சார்பில் கல்வியை வலியுறுத்தி விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மீலாது நபி விழா அல்லாவின் தூதர் நபி சல் பிறந்த நாளை மீலாது நபி விழாவாக இஸ்லாமியர்கள் கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் திருச்சி வரகனேரி மஸ்ஜிதே உமர் அலி பள்ளிவாசல் இமாம் அபு ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி மதுகப் மதர்சா, அன்னை ஹலிமத்து ஷாகிதியார் அலி நிஸ்வான் மதரசா, வரகனேரி மகல்லாவாசிகள் இணைந்து மீலாது மற்றும் மார்க்க கல்வி விழிப்புணர்வு பேரணி டிபிஎஸ்எஸ் ராஜ் முகமது தலைமையில் நடைபெற்றது. எம் எச் அப்துல் ஹக்கீம் பேரணியை துவக்கி வைத்தார். பள்ளிவாசல் தலைவர் ராஜா முகமது, செயலாளர் முகமது ஹுசேன், பொருளாளர் அப்துல் பஷீர், துணைத் தலைவர் நசுருதீன், அப்துல் மாலிக் மற்றும் மஹல்லாவாசிகள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பேரணியில் மார்க்க கல்வி, உலக கல்வி இரண்டின் அவசியத்தையும், கல்வி கற்பதனால் உள்ள பயன்கள், அல்லாவின் தூதர் நபிசல் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்ததை வலியுறுத்தியும், அனைவரும் கல்வி கற்க வேண்டும் என்று வலியுறுத்தி கையில் பதாகை ஏந்தி பேரணியாக ஒவ்வொரு வீதி வீதியாக சென்று விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். பேரணியில் பள்ளிவாசல் இமாம் ரப்பான் மன்பெயி, நிஸ்வான் மதரசா ஆசிரியர்களும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். பேரணியின் முடிவில் துணைச் செயலாளர் ஷாகுல் அமீது நன்றி கூறினார்.
எங்களுக்காகவும் எங்களது மதத்தாருக்காகவும்.